தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் மூன்று புதன்கிழமை சரியாக காலை எட்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நள்ளிரவு இரண்டு முப்பது மணி அளவிலே தமிழக கரை ஏறிய, அதாவது டிட்வாவின் செயலிழந்த அமைப்பானது தீவிர தாழ்வு பகுதியாக புதுச்சேரிக்கு வடக்கே மரக்காணம் அருகே தரையேறிய அந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு தென்மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தற்பொழுது அது இருக்கக்கூடிய இடம் என்பது பார்க்கும் பொழுது விழுப்புரத்தை மையமாக வைத்துக்கொண்டு புதுச்சேரிக்கு நேர் மேற்கு புறமாக சுழன்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு நாம் நேற்றைக்கு அறிக்கையில் சொல்லியிருந்தோம். இது தமிழக கரை ஊடாக பயணிக்கும் பொழுது மென்மேலும் பல பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். உள் மாவட்டங்களில், சென்னையின் தெற்கு புறமாக இருக்கக்கூடிய சாரல் மழையாக இருக்கக்கூடிய இடங்களில் மழைப்பொழிவு தீவிரப்படுத்தி செங்கல்பட்டு மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள், இப்படி திருவண்ணாமலையின் மாவட்டங்கள், விழுப்புரம், இப்படி பல மாவட்டங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். தற்பொழுது இந்த மழைப்பொழிவானது நேற்று அதிகாலை நள்ளிரவு அதிகாலை வேளையிலெல்லாம் ஒரு அச்சுறுத்தும் மழைப்பொழிவாகவே.